P Rajan அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்லை, நானும் வாரிசு தான். நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர். நான் அவருக்கு கூற விரும்புவது, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்குமே தவிர அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது.
தமிழக அமைச்சர்களில் இந்தியா முழுவதும் அறியப்பட்டவர்கள் ஒரு சிலர்தான். அதில் முதலில் இருப்பது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan. திமுக ஆட்சி அமைந்தபோது அவர் தமிழக நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவரின் சிறப்பான செயல்பாடுகளை தமிழ்நாடே பாராட்டியது. ஆனால் சில காரணங்களால் அவரது துறை மாற்றப்பட்டது. அவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை ஒதுக்கப்பட்டது. அந்த துறையிலும் தன்னுடைய சக்திக்கு மீறிய உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் PTR தொடர்ந்து வழங்கி வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சட்டப்பேரவையில் பேசிய PTR Palanivel Thiagarajan தன்னுடைய துறைக்கு போதிய நிதியும் அதிகாரமும் இல்லை என்பதை வெளிப்படையாகவே பேசினார். இது திமுக அமைச்சர்களுக்கே அதிர்ச்சியாக இருந்தது.
என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை, ஒரு சின்ன செயல்படுது.
PTR பேசியதை வைத்து பாஜக உள்ளிட்ட கட்சிகள் அரசியலுக்குள் அரசியல் செய்ய முயற்சித்தன. ஆனால் எப்போதும் போல முதலமைச்சர் MK Stalin PTR பேச்சை ரசித்தார். PTR இப்படிதான், அவர் அப்படிதான் பேசுவார் என்பது முதலமைச்சருக்கு நன்றாகவே தெரியும். அடுத்த நாள் PTR Palanivel தியாகராஜனின் தாத்தா தமிழ்வேல் PT Rajan குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்றார் முதல்வர் MK Stalin. அதில் அவர் பேசிய போது PTR Palanivel Thiagarajan மீது எவ்வளவு அன்பை வைத்திருக்கிறார் என்பது வெளிப்படையாகவே தெரிந்தது. PT ராஜனுக்கு நமது PTR மட்டும் வாரிசு இல்லை, நானும் வாரிசுதான், அதுவும் திராவிட வாரிசு என்று முதலமைச்சர் பேசினார்.
பி ராஜன் அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும் வாரிசு இல்லை, நானும் வாரிசு தான். திராவிட வாரிசுகள் இருக்கிறவங்க திராவிட வாரிசுகள்.
அது மட்டுமின்றி அறிவார்ந்த வலிமையான வாதங்களை எடுத்து வைப்பவர் பழனிவேல் தியாகராஜன் என்றும் அவருடைய வாதங்கள் அவருக்கு பலம் சேர்க்க வேண்டுமே தவிர பலவீனமாக மாறிவிடக்கூடாது என்பதையும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். இதை அவர் மீது உள்ள அன்பால் சொல்கிறேன் என்றும் முதலமைச்சர் பேச அரங்கமே அமைதி நிறைந்தது. முதலமைச்சரின் இந்த பேச்சில் பொதிந்து கிடந்த அர்த்தங்களை PTRும் அறிவார், அங்கிருந்தவர்களும் அறிவர், மக்களும் அறிவர். இந்நிலையில் விரைவில் தமிழக அமைச்சரவை ஆறாவது முறையாக மாற்றி அமைக்கப்பட உள்ளது. சட்டப்பேரவை இந்த மாத இறுதியுடன் முடிவடைய உள்ள நிலையில் அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு துறை அமைச்சர்கள் குறித்தும் விரிவான ரிப்போர்ட் அதிகாரிகள் மட்டத்திலும் உளவுத்துறை சார்பிலும் தயார் செய்யப்பட்டு வருகிறது. அந்த அறிக்கைகளின் அடிப்படையில் அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்பட உள்ளதுடன் சிலரிடமிருந்து அமைச்சர் பொறுப்பும் பறிக்கப்பட உள்ளது. அதோடு புதிய இருவருக்கு மாற்றி அமைக்கப்பட உள்ள அமைச்சரவையில் இடமும் கொடுக்கவிருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. இந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது தனக்கும் தன் துறைக்கும் போதிய அதிகாரமும் நிதியும் இல்லை என்று PTR வருத்தப்பட்டு கூறியதற்கு தீர்வு காணப்பட உள்ளது. முதலமைச்சர் MK Stalin உத்தரவின் பேரில் PTR Palanivel தியாகராஜனுக்கு புதிய துறை அல்லது கூடுதல் துறைகளை ஒதுக்க ஆயத்த பணிகள் நடைபெற தொடங்கியுள்ளன. அதோடு அவருக்கான அதிகாரமும் நிதியும் கூடுதலாக கிடைக்க உள்ளது. இதன் மூலம் PTR மீதும் PTRின் செயல்பாடுகளிலும் முதலமைச்சர் MK Stalin அதிக அக்கறையுடன் இருக்கிறார் என்பது வெளிப்படையாகவே தெரிய உள்ளது. பணம் கொடுத்தால்தான் ஓட்டு விழும் என்பது அரசியலில் எழுதப்படாத அரிச்சுவடியாக மாறிவிட்ட இந்த சூழலிலும் கடந்த தேர்தலில் தான் போட்டியிட்ட மதுரை மத்திய தொகுதியில் ஓட்டுக்காக பணம் கொடுக்க மாட்டேன் என்று பகிரங்கமாக அறிவித்து அதனையும் செயல்படுத்தி காட்டியவர் PTR Palanivel Thiagarajan. மக்களுக்கு அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்காத நிலையிலும் மக்கள் அவரைதான் தங்களின் மதுரை மத்திய தொகுதி எம்எல்ஏ தேர்வு செய்தனர் அந்த பகுதி மக்கள். அப்படியான அரசியல் நேர்மை கொண்ட PTRின் குணமும் அவரது நேர்மையும் முதல்வருக்கும் அவரை சுற்றியிருப்பவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். எனவே நிகழ இருக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றத்தில் அனைவரின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்வது மாதிரியான அறிவிப்பு வரவிருக்கிறது.